அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய வீட்டில் பாருங்கள், எப்படி ஒரு மரம் நிற்கிறது. என்னுடைய இலையெல்லாம் இப்போ இப்படி முள்ளு முள்ளாக இருக்குது. இது என்ன மரம் மட்டும் எனக்கு வழங்கலை. உங்களுக்கு தெரிஞ்சால் இப்போ சொல்லுங்கள். உங்கள் வழக்கம் தெரிஞ்சா இன்ஷா அல்லாஹ். நிறைய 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 பாருங்க. இப்படி சம்மதமாக உங்களுக்கு மரங்கள் இருந்தால் பாருங்க. வெளிநாட்டு நாமே பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ், இது சம்மந்தமாக வழக்கங்கள் இருந்தால் என்ன மரம் இது, இது என்ன, எப்படி பாவிக்க? முள் மிளகு முள்ளாக வச்சுருந்தா அவ்வளோ ஒரு பெருசுன்னு வச்சுருப்பானே. ஆனால் கேட்குறேன். பாருங்க. அப்படி இன்ஷா அல்லாஹ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.